மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? இன்னைக்கு நான் பேச போகிறது கண்களின் பார்வை தெளிவாக இருக்க பாட்டி வைத்தியம், இயற்கை வைத்தியத்தை தான் இப்பொழுது நான் பேச போகிறேன். மக்களே, இப்பொழுது நம்ம எல்லோருமே மொபைல், டிவி, கணினி இதை பார்க்கும் பொழுது கண்களுக்கு உலர்ச்சி, அலர்ச்சி, பார்வை குறைவு, சோர்வு எல்லாமே வருது. இதற்கு பாட்டி வைத்தியத்தில் இயற்கையான மருந்துகள் இருக்குது. கவலைப்படாதீங்க, சொல்கிறேன். முதல்ல உணவை சொல்கிறேன். நம்ம கண்களுக்கு தேவையான சத்துக்கள் இருந்தால் தான் பார்வை குறைவு இல்லாமல் கண்கள் தெளிவாக தெரியும். அதுக்கு உணவில் கேரட்டு, முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை, நெல்லிக்காய் இதையெல்லாம் சேர்த்துக்கணும். கேரட்டில் இருக்கிற பீட்டா கரோட்டின் நம் கண் பார்வையை தெளிவாக காட்டும். கீரைகளில் இருக்கிற வைட்டமின் ஏ சத்துக்கள் நம் கண் நரம்புகளுக்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்கும். நெல்லிக்காயில் இருக்கிற சத்துக்கள் நம் கண் நரம்புகளை நல்லா வலுப்படுத்தும். அதோட உடம்புல இருக்கிற உடல் சூட்டையும் தணிக்கும். இப்போ இயற்கை வைத்தியத்தையும் சொல்கிறேன். டெய்லி நெல்லிக்காயை ஒரு ரெண்டு அல்லது மூணு ஜூஸ் போட்டு டெய்லி ஒரு சின்ன கப்பில் குடிச்சுக்கிட்டே வாங்க. கண் நரம்புகள் சுத்தமாகும். அதோட கண் சோர்வு, உடல் சோர்வு எல்லாத்தையுமே சரி பண்ணி விட்டுரும். அது மட்டுமல்ல, திராட்சை விதை பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் தேனில் கலக்கி டெய்லி சாப்பிட்டு வாங்க. கண் பார்வை குறைய கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? அது மட்டும் இல்லை, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் தேன், இது மூணையும் ஒன்றா கலந்து டெய்லி சாப்பிட்டு வாங்க. கண் நரம்புகள் வலுப்பெறும். உடலில் இருக்கிற அலர்ச்சியை குறைச்சிரும்.
இதெல்லாம் இயற்கை உணவுகள், இதெல்லாம் இயற்கை மருந்து. எந்த பக்க விளைவுகளும் இதில் கிடையாது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு எப்படி உடற்பயிற்சி தேவைப்படுதோ அதே மாதிரி கண்களுக்கும் பயிற்சி தேவைப்படும். காலையில் எழுந்த உடனே கண்களை மேலே கீழே இடது பக்கம் வலது பக்கம் என்று நகர்த்தி பாருங்க. பாமிங் பயிற்சி. இரண்டு கைகளையும் சூடாக்கி கண் மேலே ஒரு பத்து நிமிஷம் வச்சிருங்க. கண்களுடைய சோர்வை குறைச்சிரும். தூரப்பார்வை பயிற்சி. அது எப்படின்னா, ஒரு பத்து வினாடி தூரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை பாருங்க. பிறகு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். ஆனால் தினசரி வாழ்க்கையில் இதை தினமும் செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்கள் நல்ல புத்துணர்ச்சி பெறும். இன்னும் ஒரு ரகசியம் சொல்கிறேன். மழைக்காலம் குளிர்காலங்களில் கண்களுக்கு வெப்பம் தேவைப்படும். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? கொஞ்சம் கற்றாழை ஜெல் எடுத்து வெந்நீரில் நல்லா கலக்கி கண்களை சுற்றி தடவிக்கிட்டே வந்தியேனா வாரம் ஒரு முறை போதும், கண்ணில் இருக்கிற கருவளையம் நீங்கும், கண் சுருக்கங்கள் மறைஞ்சு முகமே அழகாகும். கண்களுடைய பார்வை திறனை அதிகரிக்க வெறும் மருந்து மாத்திரை மட்டும் போதாது, நம்மளுடைய வாழ்க்கை முறை தான் முக்கியம். சரியான உணவு, இயற்கையான வழி, தினசரி சின்ன சின்ன பயிற்சிகள் கண்களுக்கு. இதை செஞ்சாலே கண்கள் நலமுடன் நல்ல ஒளியுடன் இருக்கும். செஞ்சு பாருங்களேன். மொபைலோ டிவியோ பார்க்கும்போது கண்களுக்கு இருபது நிமிடத்துக்கு ஒரு முறை ஓய்வு கொடுங்க. தூரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை ஒரு இருபது வினாடி பாருங்க.
அதுதான் இருபது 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 என்ற விதி. இது கண்களுடைய சோர்வை போக்கும். நம்ம கண்களுடைய பார்வை தெளிவாக தெரியணும்னா நம்ம கண்களை நம்ம தான் காப்பாற்றணும். அதோட பாட்டி வைத்தியத்தையும் நம்புங்க. நம்ம இயற்கையோட இயற்கையாக இருப்போம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த முறை சந்திப்போம். டாட்டா.